திருச்செந்தூருக்கு போகக்கூடியவர்கள் எவ்வாறு தீர்த்தமாடணும், எப்படி முருகனை வழிபாடு பண்ணணும்? பெரியவங்க எல்லாம் சொல்லுவாங்க, கடல்ல ஸ்நானம் பண்ணிட்டு நேரா நாழிக்கிணறுல குளிச்சுட்டு நம்ம உடை மாத்துறதுக்காக போகும்போது கூட நம்ம வச்சிருக்கக்கூடிய சாதாரண மற்ற தண்ணியில, இப்ப நம்ம தங்கி இருக்கிற அறைகள்ல வருது இல்லையா, அந்த தண்ணியில கூட நாம குளிக்க கூடாது. நாழிக்கிணறுல குளிச்சதோட நம்முடைய உடைகளை மாற்றிக்கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அது புண்ணிய தீர்த்தம், வேலினால் உண்டாக்கிய தீர்த்தம், முருகப்பெருமானினுடைய ஞானவேல் சக்திவேலினால் கிடைத்த பொக்கிஷம் அந்த தீர்த்தம். நோய்களை நீக்கக்கூடியது, நம்முடைய வாழ்க்கையில நமக்கு ஏற்பட்டு இருக்கக்கூடிய எல்லா வகையான தரித்திரியங்களையும் போக்கக்கூடியது அந்த அற்புதமான தீர்த்தம். அதனால அதுல குளிச்சுட்டு நம்ம போய் உடை மாத்திட்டு, அப்படியே ஈரத்தோட சொட்ட சொட்ட கோயிலுக்கு போகக்கூடாது. போய் உடை மாத்திட்டு அதற்கு பிறகு முதல்ல எங்க போய் கும்பிடணும் அப்படின்னா தூண்டு கை விநாயகர் அப்படின்னு பேர். அந்த பிள்ளையார போய் கும்பிட்டுட்டு அதற்கு பிறகுதான் திருச்செந்தூர் முருகனை போய் வழிபாடு செய்ய வேண்டும்.